ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்மளுடைய Spiritual vibe தமிழில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Youtheswar Giri வந்து கும்பமேளாவில் சந்தித்த ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பார்க்க போகிறோம். அந்த கும்பமேளா நிகழ்ச்சிக்கு போனால் Gangai கரையோரத்தில் அந்த நிகழ்ச்சியை பார்த்தா, அந்த சம்பவத்தை பார்த்தா, அங்கே வந்து நிறைய சுவாமிஜி கூட்டமாக வருவாங்க. அங்கே வந்து நம்ம வந்து கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்கே போயிருக்கிறாரு. அங்கே அவருக்கு நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெரிய சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னா, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, புதுசாக இப்போ தான் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் நம்ம எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. இவர் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து போயிருக்கிறார் கும்பமேளா நிகழ்ச்சிக்கு. அங்கே போனதும் நல்ல க்ரௌடு, கூட்டங்கள் வந்து அதிகமாக தான் இருந்திருக்குது. அதிகமான கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் அப்படியே போய்கிட்டே இருந்திருக்காரு நடந்து. ஒரு சாயங்கால வேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டைமிங்கில் வந்து அவர் போயிட்டு இருக்கும்போது கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிறைய சுவாமிஜி, நிறைய முனிகள், ரிஷிகள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே போகிறாரு. இதில் ஒரு சிலர் வந்து கையில் திருவோட்டோட கையில் வச்சுக்கிட்டும் மாறி மாறி நடந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டும் போயிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து Youtheswar வந்து என்ன பார்க்குறாருன்னா, என்ன இந்த மாதிரி இருக்குது இந்த சம்பவம், நம்ம கடவுளை பார்க்கலான்னு இங்கே வந்தோம், ஆனால் இங்கே பார்த்தா இங்கே பெரிய பிச்சைக்காரங்களாம் இருக்கிறாங்க, கடவுளை நம்ம எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது போய்கிட்டே இருக்கும்போது அந்த வழியில் ஒரு சாமியார் வந்து Youtheswar கிட்ட பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எங்களுடைய குரு வந்து உங்களை கூப்பிடுறாங்க, சுவாமி அங்கே இருக்கிறாரு, அவர் வந்து உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார். என்னை கூட்டிகிட்டு வர சொன்னாரா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நான் அவர் யாருன்னு எங்களுக்கும் தெரியாது, நீங்கள் யார்? இல்லை நீங்கள் வாங்க, உங்களை கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னதும் Youtheswar Giri சுவாமிஜி வந்து அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு ஆசனத்தில் உட்காரக்கூடிய அந்த சின்ன மேசை மாதிரி மேடை மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு குருஜி உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் பக்கத்தில் ஒரு ஆசனம் வந்து இருக்குது அமர்வதற்கு. அதில் வந்து வாங்க, நாங்களும் உங்களை இங்கே கூப்பிட்டேன், உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு. யுக்தேஸ்வர் கிரி வந்து அவரை பார்க்குறாரு. அவர் வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா ஜம்முன்னு இருக்காரு. நல்லா கண்கள்லாம் பிரைட்டாக, நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனாக, நல்லா முடியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சு ஒரு பிரமாதமாக ஒரு பிரைட்டாக இருக்குன்னா லுக்கில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. யாருடான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது, இந்த கும்பமேளாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கும்பமேளாவை பற்றி நான் என்னமோ நினச்சி வந்தேன், ஆனால் வந்து இந்த மாதிரி இங்கே இதெல்லாம் இருக்குது, நிறைய பேர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா சாமியார்லாம் வந்து போயிட்டுருக்குறாங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் தெரியலையே, ரொம்ப விசேஷமாக இல்லை, ஓரளவுக்கு இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்களா, சரி, நீங்கள் வெளிநாட்டில் வந்து நம்ம இந்த பிரச்சனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிரச்சாரம், அதாவது வந்து இந்த கலை வந்து மக்கள்லாம் கற்றுருக்குறாங்களா என்ன, நீங்கள் வந்து ஒரு சாமியாராக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு யுக்தேஸ்வர் வந்து வெளிநாட்டிலேருந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, நம்ம இதில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, அதிகமாக தெரிகிறாங்க, ஆனால் வெளிநாட்டவர்களுக்கு வந்து இது வந்து சரியாக புரியலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த யோக முறை வந்து சரியாக புரியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்போனா ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பல வருடங்களுக்கு பிறகு ஒருத்தரை வந்து உங்ககிட்ட அனுப்புவேன், சரிங்களா, ஒரு நபரை வந்து உங்ககிட்ட அனுப்புவேன், அவரை வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி இந்த யோக முறையை வந்து வெளிநாட்டு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்கள் தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அனுப்புவாரு அப்படின்னு, நீங்கள் யார்? அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, இவர் தான் நம்ம Babaji, நம்ம தேடி வந்த கடவுள் இவர் தான், இவர் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்போ தான் யுக்தேஸ்வரகிரிக்கே தெரிஞ்சிருக்குது. யுக்தேஸ்வரகிரி கிட்ட சொல்கிறாரு, உங்களை இங்கே வர வச்சதே நான் தான், உங்கள் மனசுக்குள்ளே இந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்குனது, இங்கே வரணும், இங்கே வந்த பிறகு நான் இதை சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்கள் மனசில் ஓட வச்சது நான் தான், உங்கள் மூளைக்கு சொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லி Babaji வந்து இந்த மாதிரி தெளிவாக வந்து அவருக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
அவங்க கொடுத்த பிறகு சரின்னு சொல்லி அவர் வந்து Babaji முன்னால் வந்து அமர்ந்து உட்கார்ந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு யார் அனுப்புவாங்க அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கிறாரு. இது நடந்து முடிந்து அவர் யுக்தேஸ்வர் கிரி வந்து அவர் போயிட்டார், அவங்களுடைய ஆசிரமத்துக்கு போயிட்டார். போன பிறகு பல வருடங்கள் கழித்து அங்கே வந்து ஒருத்தர் வரார். அவரிடம் சீடராக சேர்றது, யுக்தேஸ்வர் கிரியிட சீடராக சேர்றதுக்கு ஒருத்தர் வராரு. அவர் தான் Paramahamsa Yoganander. இந்த Paramahamsa Yoganander தான் வெளிநாட்டிற்கு சென்று இந்த யோக முறையை மக்கள் எல்லாருமே கற்றுக்கொள்ளணும், இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒரு கலை அப்படின்னு சொல்லி தெளிவாக மக்களுக்கு எளிதில் புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கிறாரு நம்ம Paramahamsa Yoganander. Babaji, Lahari Mahasai, Yukteswar Giri, Paramahamsa Yoganander, இந்த வரிசையில் வந்தவர் தான் நம்ம Paramahamsa Yoganander. இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சிறந்த அனுபவத்தை வந்து யுக்தேஸ்வர் கிரி வந்து கும்பமேளாவில் சந்திச்சிருக்கிறார். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்குது. அதைத்தான் நமக்கு வந்து Paramahamsa யோகானந்தருக்கு யுக்தேஸ்வர் கிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து அங்கே போனேன், எனக்கு வந்து Babaji வந்து அங்கே காட்சி கொடுத்தாங்க. நீ என்கிட்ட வருவீங்க, என்கிட்ட வந்து சீடனாக சேருவீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் யாருன்னு தெரியல, ஆனால் இது வந்தது நீங்கள் தான் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. யாரோ ஒருத்தரை நான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னார் பல வருடங்களுக்கு முன்னால். ஆனால் அது இப்போ தான் இந்த நிகழ்வு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து Paramahamsa யோகானந்தருக்கு யுக்தேஸ்வரகிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஆசிரமத்தில் Paramahamsa Yoganander தங்கி இருந்து அவருடைய சீடனாக இருந்து சில காலங்களில் இருந்தார் இல்லைங்களா, அந்த டைமிங்கில் அவர் வந்து இவருக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசுவோம் ஆன்மீகம் சம்மந்தமாக, சரிங்களா? Paramahamsa யோகானந்தருக்கும் யுக்தேஸ்வரகிரிக்கும் Lahari மகாசாயருக்கும் Babaji அவர்களுக்கும் மிகுந்த தாழ்மையோடு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன்.